உலகமெங்கும் அவரவர் தாய்மொழி தினமானது அவரவர்கள் நாட்டிலே கொண்டாட நடத்த கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே தமிழகத்திலே ஆண்டிமடம் நகரத்திலே இன்று தமிழர் நீதி கட்சியின் சார்பிலே உலக தாய்மொழி தினமான தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலே தாய்மொழி தினத்தை ஏன் கொண்டாட வேண்டும் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய அவசியம் என்ன, இதனுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மொழிகள் அழியாமல் இருக்க வேண்டும், தாய்மொழி அழியாமல் இருக்க வேண்டும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன்குஞ்சு என்று சொல்லுவார்கள். அதுபோல் எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் தாய்மொழியாக இருக்கின்ற போது அந்த தாய்மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை அந்த தாய்மொழியிலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அந்த வகையிலே பார்க்கின்ற போது நம்முடைய தமிழ் இனமானது இன்று தோன்றியதல்ல. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே பாலோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற பெருமை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களாகிய நாம், அந்த தமிழ் மக்களாகிய நம்மால் உருவாக்கப்பட்ட தமிழ் மொழியானது இன்று கோலோச்சி வருகிறது. இந்த தமிழ் மொழியிலே அரிய படைப்புகளை திருவள்ளுவர், ஔவையார், கம்பர் போன்ற பெரும் புலவர்கள் அள்ளித்தந்து சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த அரிய படைப்புகளினால் தமிழ் மொழியானது இன்று உலகத்திலே கோலோச்சி வருகின்றது. அதாவது தமிழ் மொழி தொன்மையானது, பழமையானது, இலக்கண வளங்கொண்டது, இலக்கிய வளங்கொண்டது, நடுநிலையோடு இருக்கக்கூடியது, தன்மானம் தன்மானத்தை வளர்க்கக்கூடியது, எந்த ஒரு மொழியும் கலக்காத தனித்தன்மையோடு இருக்கிறது. அதே போல உயிரோடு கலந்திருக்கிறது, உணர்வோடு கலந்திருக்கக்கூடிய மொழியாக நம்முடைய செந்தமிழ் மொழி இருக்கிறது. அதனால்தான் நாலாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றப்பட்ட அந்த தமிழானது செம்மொழியாக காக்க உருவாக்கப்பட்டு இன்று உலக அரங்கிலே பீடு நடை போட்டுக் கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட தமிழ் மொழியை அழிக்க, அதாவது ராஜாஜி காலத்திலே ஒரு மிகப்பெரிய போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அதை மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்து தடுத்து நிறுத்தினோம். பிறகு பக்தவச்சலம் பக்தவச்சலம் ஆட்சி காலத்திலே இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்தது. அப்பொழுது பல தியாகங்களை செய்து தமிழை காத்தோம். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மிக நெருக்கடியான காலகட்டம் வந்திருக்கிறது. அன்று இருந்த ஆட்சியாளர்கள் பரவாயில்லை, ஒதுங்கிக் கொண்டார்கள். தற்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்று மதியம் கூட சொல்லுகிறார், இந்த மும்மொழி கொள்கையை நாங்கள் அமல்படுத்தாமல் இருந்த இருந்ததானது துரதிருஷ்டவனமானது, கட்டாயம் அமல்படுத்துவோம் அமல்படுத்துவோம் என்று சூழல் வைக்கிறார். இப்படிப்பட்ட நேரத்திலே தமிழகத்திலே வாழக்கூடிய நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த இந்தி எதிர்ப்பை முறியடிக்க வேண்டும், தடுக்க வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய அன்பு ஆசிரியர் அவர்கள், அதாவது தமிழகத்திலே அறுபது லட்சம் பேர் தனியார் பள்ளியிலே படிக்கிறார்கள், நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். அங்கே படிப்பவர்கள் எந்த மொழியை வேண்டுமென்றாலும் படிக்கலாம் என்று உத்தரவு இருக்கிறதாம். அன்பு அதாவது கல்வி மந்திரி சொன்னார். வேடிக்கையாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது. அந்நிய மொழியை உள்ளே புகுத்தியதன் காரணமாக, நீங்கள் அனுமதித்ததன் காரணமாக இன்று அவர்கள் வேறு வழியாக வருகிறார்கள். அவர்கள் படிக்கின்ற போது இந்த மாணவர்கள் ஏன் படிக்கக்கூடாது? அரசு பள்ளி மாணவர்கள் ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், பட்டியலினத்து மக்களை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு ஏன் இந்த கல்வியை கொடுக்கக்கூடாது என்று அவர்கள் பேசக்கூடிய வாய்ப்பை கொடுத்தது திராவிட கட்சிகளை தவிர வேறு கட்சி அல்ல. தமிழகத்தில் அந்நிய மொழி எந்த பள்ளிகளிலும் நடத்தக்கூடாது, மொழியை இந்தி மொழியை கற்பிக்க கூடாது, ஆங்கிலம் கூட தேவையில்லை. இன்று ஆங்கிலத்தினால் தமிழானது ஒரு அறுபது விழுக்காடு கெட்டுவிட்டது. பேருந்திலே ஏறி பாருங்கள், அந்த பிள்ளைகள் பேசக்கூடிய வார்த்தைகளிலே, பேச்சில், அந்த வாக்கியங்களிலே ஒரு பத்து சொற்கள் வருகின்ற போது ஆறு சொற்கள் ஆங்கில சொற்களாக இருக்கும், நான்கு சொற்கள் தமிழ் சொற்களாக இருக்கின்றது. அதாவது கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையிலே தமிழ் மொழியானது வளர்க்கிறோம் வளர்க்கிறோம் என்று சொல்லி திராவிட கட்சிகள் இன்று தமிழ் மொழியை அழித்துக் கொண்டுதான் வருகிறார்கள் தவிர இந்தியை எதிர்ப்பது வேறு, ஆங்கிலத்தையும் நாம் தட்டு கட்டுப்படுத்தியாக வேண்டும். எந்த அளவிற்கு இந்தியை அழிக்க நாம் இந்தியை தடுக்க முற்படுகின்றோமோ அதே போல ஆங்கிலத்தையும் நாம் கட்டுப்படுத்தியாக வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் சரி, அதாவது மூன்றாவது மூன்று வயது வருகின்ற வரையிலே மொழி புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி மாணவர்களுக்கு கிடையாது. அம்மா சொல்வதை கை அதாவது கை சாடை வாய் சாடை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பேச ஆரம்பித்த உடனே பிள்ளைகளை ஆங்கில பள்ளியில கொண்டு சேர்த்து விடுகிறார்கள். அதற்கு தாய்மொழி தமிழா ஆங்கிலமா? சிந்தித்து பாருங்கள். அதாவது அந்த வகுப்பு அந்த பள்ளிகளிலே அது தமிழ், அதாவது ஆங்கில பள்ளிகளாக இருந்தாலும் தமிழ் ஒரு பா தமிழ் மொழி ஒரு பாடமாக இருக்கும். ஒரே ஒரு பாட வேளையில் மட்டும் தமிழை சொல்லிக் கொடுப்பார்கள். பாக்கி ஆறு ஏழு பாட வேளைகளிலே ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த குழந்தையானது அது தாய்மொழியான தமிழை விட்டுவிட்டு ஆங்கிலத்தையே தாய்மொழியாக ஏற்றுக்கொண்டு அதில் புலமை பெறுகிறது. அந்த அந்த கல்வியை பெறக்கூடிய குழந்தைகள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து குழந்தைகள் தமிழிலே தோல்வியடைகிறார்கள். தமிழிலே மிக மிக குறைவான மதிப்பெண் பெறுகிறார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? ஆட்சியாளர்கள். ஏதோ தமிழை வளர்க்கிறோம் வளர்க்கிறோம் என்று சொல்லி அறைகூவல் விடுக்கிறார்கள் தவிர தமிழை வளர்க்கவில்லை. தமிழை அழிக்க ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தமிழை உள்ளே புக முயற்சிக்கு மத்திய அரசால் முயற்சிக்கப்படுகிறது. அதையும் தடுக்க வேண்டும், ஆங்கிலத்தையும் தடுக்க வேண்டும். தமிழ் மொழியானது தாய்மொழியானது ஒரு மொழியிலே கற்றுக் கொடுக்க வேண்டும். உயர்கல்வி என்றால் படித்துக் கொள்ளட்டும், பன்னிரெண்டாம் வகுப்பு முடிக்கட்டும், அதாவது பட்டப்படிப்பு போகட்டும், அங்கே எந்த மொழியை வேண்டாம் படிக்கட்டும், அவர்களுக்கு திறமைக்கு ஏற்ப படிக்கட்டும். அது அப்படி இருக்க குழந்தைகளாகிய நம் குழந்தைகளுக்கு தமிழ் தெளிவான அறிவு வேண்டும், சுத்தமான அறிவு வேண்டும், தமிழிலே பேச வேண்டும், தமிழில் பிழையில்லாமல் எழுத வேண்டும், தமிழை கற்க வேண்டிய நிலை வர வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.